ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் முட்டை podimas எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கினதும் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு முட்டையை உடச்சி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. முட்டை வதங்கினதும் அது கூட பெப்பர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, முட்டை podimas ரெடி.
நீங்களும்
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.